ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை பூஜை, அதாவது வெற்றிலை தீபம் ஏற்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, என்னன்னு தெரில, நடுவில் அடிக்கடி பிரேக் ஆகிடுது. எப்பவும் போல் நான் வார வாரம் வீடியோ எடிட் பண்ணி போட்டலான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஏன்னு தெரில, ஏதோ ஒரு டிஸ்டர்ப் ஆகி ஒரு ஏதோ ஒரு வேலைனா கொஞ்சம் தள்ளி போயிடுது. கண்டிப்பாக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து நம்ம எப்பவும் போல் பூஜைக்கு உண்டான பூக்களை வாங்கிட்டு வந்துட்டாங்க. பூ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கிது, நிறைய கிடைக்கல. ஏன்னா மழை நாள் வந்துட்டதுனால நிறைய பூக்களோட வரத்து குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய கிடைக்கிறதில்ல. அதே மாதிரி தாமரை பூவுமே வந்து கிடைக்கிது, ஆனால் கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். அதுக்கப்புறம் இந்த மழை நாள் வந்ததுனால எல்லா காய்கறி விலையும் கொஞ்சம் ஏறிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து பூக்களோட விலையுமே ஏறிடும், விலை கொஞ்சம் கூடிடும். இப்போ நம்ம எல்லா படத்துக்கும் பூ வச்சிடலாம். யாரெல்லாம் வெற்றிலை தீபம் ஏற்றி என்ன பயன்லாம் உங்களுக்கு கிடச்சிதுன்றதை முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ நிறைய பார்க்குறாங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே, நமக்கு ஒரு டைம் வரும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரோஸ்லாம் வந்து நல்லா பெரிய பெரிய பூவாகவே இருந்ததுங்க. எப்போவுமே இந்த ரோஸ் வந்து முன்னாடிலாம் ரொம்ப சின்ன சின்னதாக கிடைக்கும். இப்போ வந்து கொஞ்சம் பெரிய பூவாகவே எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிது. கொஞ்சம் விலையும் வந்து நமக்கு இந்த பூ தான், பூவோட விலை தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போது கொஞ்ச நாளாக மழை நாள் வந்துடுச்சு, மழை பெஞ்சிட்ருக்கு. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து தொடர்ந்து நூற்றி எட்டு முருகர் கோவில் சீரீஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதாவது நிறைய கோவில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் முருகர் கோவில் வந்து தெரியாமல் கோவில் நிறையவே இருக்கும். ஏன்னா சிவனுக்குன்னா இரநூத்தி பதினாறு ஸ்தலங்கள் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பெருமாள்னால் நூற்றி எட்டு பெருமாள் திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நூற்றி எட்டு முருகன் கோவில் வந்து இப்போது இந்த நவராத்திரியில் வந்து ஒரு புக்கு ஒன்று வெளியிட்டாங்க தினமலர் பேப்பரில். அந்த புக்கிலேருந்து தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்ருக்கேன். அது அதே மாதிரி இந்த விஷயம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். ஆனால் நிறைய பேர் இன்னும் ரீச் ஆகலை. நான் போடுற வீடியோஸ் வந்து எல்லாருக்கும் எல்லா கோவிலும் தொடர்ந்து நமக்கு ஒரு நமக்கு தெரிஞ்ச கோவில்களை நம்ம எண்ணி பார்க்கறது கூட நம்ம எவ்வளோ கோவில் தெரிஞ்சிருக்கு, நம்ம எவ்வளோ கோவிலுக்கு போயிருக்கோன்ற ஒரு கணக்கு கூட இப்போ நம்மளால் வச்சுக்க முடியல. ஏன்னா அவ்வளோ பிஸியாக இருக்கோம். அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணலான் தான் சொல்லிவிட்டு நான் வந்து நூற்றி எட்டு முருகன் கோவில் அப்படின்னு ஒரு சீரீஸ் ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம அஞ்சாவது முருகர் கோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு ஆறு கோவில் வந்து ஆறுபடை வீடு தாங்க வரும். அதுக்கப்புறமா தான் நமக்கு தெரியாத முருகன் கோவில்லாம் ஒன்று ஒன்றா இந்த புத்தகத்தில் பார்த்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக நம்ம வந்து ஓம் சரவண பவ கோலம் போட்டுலாம், ஷட்கோண கோலம். இந்த கோலம் வந்து ஒவ்வொரு தடவை ஒரு ஒரு மாதிரி வருங்க. இந்த தடவை நான் அந்த சைடு இருந்து போட்டதுனால சரியாக வரல. ஆனால் எப்போவுமே ஒரே மாதிரி நம்ம செய்கிறோம். ஒரு ஒரு தடவை வந்து இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த சைடு நின்று போடும்போது பார்த்திங்கன்னா கோலம் வந்து அழகாக வரல. ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் இந்த ஓம் சரவண பவ ஷட்கோண கோலம் வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. நம்ம கண்டிப்பாக வீடுகளில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கோலம் போட்டு பூக்கள் வச்சு அழகாக நீங்கள் ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்கு கூட ஏற்றலாம். வெற்றிலை தீபம் ஏற்றணும்னு இல்லை, அகல் விளக்கு கூட ஏற்றலாம். ஏன்னா நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து கடவுளுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். செய்கிற எந்த விஷயமும் கடவுள் எல்லாருமே ஏற்றுக்கிட்டு நமக்கு அதுக்குரிய டைமில் நமக்கு வந்து பலனை கொடுத்துருவாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையாக பூஜைகள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பலன்கள் வந்து சில விஷயங்களுக்காக நம்ம செய்கிற இந்த சில விஷயம் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம இந்த தீபம் இந்த வழிபாடெல்லாம் செய்வோம். ஆனால் நம்மளோட பிறவி கருமான்னு ஒன்று இருக்கும், நம்ம விதின்னு ஒன்று இருக்கும். அது வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடியாமல் கூட நம்மளோட விதி விளையாடும். ஆனால் கடவுள்கிட்ட போய் நமக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பூஜிக்கும் போது கண்டிப்பாக அது ஒரு நாளைக்கு நடந்தே தீரும். அப்படி தான் நான் ஒரு விஷயம் வந்து இப்போ விடாமுயற்சியாக வந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்ம அந்த சஷ்டிக்கு ஆறு நாள் வந்து விரதம் இருந்து விளக்கேற்றி நிறைய பேர் சஷ்டி கவசம் படித்து பூஜையெல்லாம் செஞ்சு நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருந்தாங்க யூடியூப்பில். நானுமே பார்த்தேன். நானுமே ஒரு விஷயத்துக்காக அந்த சஷ்டி ஆறு நாளுமே தொடர்ந்து ஷட்கோண தீபம் போட்டு நான் வந்து கந்த சஷ்டி படிச்சிருக்கேன். அது இந்த ஒரு வருஷம் கழித்து நான் அடுத்த கந்த சஷ்டிக்கு உங்களோட கண்டிப்பாக தினம் வீடியோ ஷேர் பண்ணி நம்ம அடுத்த விஷயத்துக்காக முயற்சிக்கும் போது வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் இப்போ இந்த வேல் பக்கத்தில் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னா அதில் தான் நாங்கள் வந்து பிரார்த்தனை சீட்டுன்னு எழுதி வச்சுருக்கேன். நான் எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும் முருகர்கிட்ட, அதனால் அந்த விஷயத்தை வந்து நாங்கள் அந்த பேப்பரில் எழுதி அந்த வேல்கிட்ட வச்சிட்டோம். இப்போ நம்ம பூஜை செய்ய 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 அந்த என்ன நம்ம கோரிக்கை வச்சுருக்கோமோ அது கண்டிப்பாக முருகர் எடுத்து நமக்கு முடிச்சு கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை. என்றைக்குமே நம்ம ஒரு விஷயத்தை எழுத்து பூர்வமாக எழுதும் போது இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம், அந்த அந்த என்ன சொல்கிறது, நம்மளோட எண்ண அலைகள் அதெல்லாம் ஒரு எழுத்து மூலிமா நம்ம வந்து கடவுள்கிட்ட தெரிவிக்கும் போது அது வந்து இன்னும் கொஞ்சம் பலன் வந்து அதிகமாக சீக்கிரமாக அந்த விஷயம் முடியும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால தான் நான் வந்து வேல் பக்கத்துலேயே எனக்கு என்ன தேவையோ அந்த ஒரு விஷயம், அந்த அந்த விஷயம் வந்து இப்போ நான் சொல்கிற ஒரு கோரிக்கை விஷயம் வந்து என்னால் அதை செய்கிறதுக்கு என்னால் எங்களால் முடியாது. ஆனால் கடவுளால் கண்டிப்பாக முடியும். கடவுள் இல்லையா, எதை கேட்டாலும் அவர் செஞ்சு தானே ஆகணும். அதனால் கடவுளால் அதை முடியுன்றதுனால அவர்கிட்ட அந்த பிரார்த்தனை சீட்டு எழுதி வச்சிட்டோம். இப்போது எப்பவும் போல் தாமரைப்பூ வந்து சரஸ்வதி தேவிக்கும், மகாலட்சுமி தாயாருக்கும் ரெண்டு தாமரைப்பூ வீக்லி, அதாவது வாரத்தில் பூ கொஞ்சம் விலை கம்மியாக இருந்ததுன்னா நாங்கள் வந்து தாமரைப்பூ வந்து எங்கள் பூஜையில் சேர்த்துப்போம். செவ்வாய்க்கிழமை பூஜையிலும் சரி, வெள்ளிக்கிழமை பூஜையிலையும் சரி, எப்பவும் போல் நாங்கள் வந்து ரெண்டு தாமரைப்பூ கிடச்சா வாங்கிட்டு வந்து படத்துக்கு வச்சுடுவோம். இப்போ வந்து நம்ம நூற்றி எட்டு முருகன் கோவில் பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஐந்தாம் படை வீடு திருத்தணி முருகர் தான் வந்து இன்றைக்கி அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நூற்றி எட்டு முருகன் கோவில் சீரீஸில் இது வந்து அஞ்சாவது படை. அதாவது முருகனோட ஆறு படை வீடில் இந்த திருத்தணி முருகர் வந்து ஐந்தாம் படை வீடு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து அவரோட பெயர் வந்து சுப்பிரமணி சுவாமி, அருள்மிகு சுப்பிரமணி சுவாமி அப்படின்னு அழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து முருகர் வந்து அமர்ந்த கோலத்தில் அமர்ந்த கோலத்தில் இருக்கார் மூலவர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து திருச்செந்தூரில் வந்து சூரனை வதம் செஞ்ச பிறகு திருத்தணியில் தான் வந்து முருகர் வந்து அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சாந்த நிலைக்கு வந்து அமர்ந்ததாக சொல்லப்படுது. இங்கே வந்து திருத்தணிகை, அதாவது கோபம் தணிஞ்சு இங்கே வந்து அமர்ந்ததுனால இத்தலத்தில் வந்து கோபம் தணிந்த தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே வந்து முருகருக்கு வந்து என்ன ஒரு சிறப்பான விஷயம், எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பான விஷயம் திருத்தணி முருகருக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னா, அங்கே வந்து சூரபத்மனை வந்து வதம் செய்யும் போது அசுரர்களோடு சண்டை போட்டார் இல்லையா? அப்போ வந்து சண்டை போடும்போது அவருக்கு வந்து சின்னதாக ஒரு உடம்புல ஒரு சின்னதாக ஒரு பள்ளம் இருக்கும், அதாவது அடிபட்டுதுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த வடு, அந்த மாதிரி வந்து திருத்தணி முருகனுக்கு ஒரு சின்னதாக ஒரு பள்ளம், அதாவது உடம்புல ஒரு குழி போன்ற ஒரு உரு ஒரு நிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த திருத்தணி முருகருக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து சுவாமி வந்து சாந்த சொரூபமாக தேவேந்திரன் வந்து தன்னோட மகளை வந்து சூரனை வதம் செஞ்சு அதுக்காக பரிசாக கொடுக்கப்பட்டது தான் தெய்வயானையை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொடுத்தாங்கள்ல, அந்த ஒரு விஷயம் வந்து இங்கே வந்து சொல்லப்படுது. இங்கே வந்து தேவேந்திரன் வந்து முருகருக்கு வந்து யானையை வந்து வாகனமாக இருக்கும் இல்லையா, முருகருக்கு வாகனம் வந்து யானையும் உண்டு, மயிலும் சொல்லுவாங்க, அதே மாதிரி யானையும் சொல்லலாம். அந்த யானையை வந்து தேவேந்திரன் தான் வந்து முருகருக்கு பரிசாக கொடுத்ததா அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த தலத்தில் தான் யானை வந்து முருகனுக்கு வாகனமாக இருக்கும். இங்கே வந்து மயில் கிடையாது. திருத்தணி முருகர் கோவிலில் முருகரோட வாகனம் வந்து யானை. அந்த யானையை யார் கொடுத்ததுன்னா அசுரன், அதாவது சூரபத்மனை வதம் செய்யும் போது அவருக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தது யானை வாகனம். அது வந்து இங்கே சிறப்பாக சொல்கிறாங்க இந்த கோவிலில். அதுக்கப்புறம் இங்கே வந்து யார் வந்து பாட்டு பாடியிருக்காங்கன்னா அருணகிரிநாதர் வந்து பாட்டு பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் இத்தலத்தில் வந்து எப்போ வந்து திருத்தணி முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லணும்னா, மாசி மாதத்தில் வர ஒரு வள்ளி கல்யாணம் அப்படின்ற ஒரு உற்சவம் வந்து பத்து நாள் வந்து தொடர்ந்து நடத்தப்படுது. அப்போ வந்து பக்தர்கள் வந்து லட்சக்கணக்கில் திருத்தணிக்கு வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ வந்து மாசி மாதமும் விசேஷம். அதுக்கப்புறம் சித்திரை மாதமும் தெய்வான திருக்கல்யாணம் பண்ணுவாங்களா உற்சவம், அவங்களுக்குமே வந்து சிறப்பான ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுறது. அப்போ வந்து மக்கள் நிறைய பேர் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முருகர் வந்து இப்போ சமீபத்தில், அதாவது இப்போ கலியுகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ முருகர் வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாருக்கும் தெரிகிற வகையில் எல்லாருக்கும் அருளும் கொடுக்குறாரு, வாரி வாரி வழங்குறாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முருகர் வந்து கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு இப்போ எல்லாராலும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது திருத்தணி முருகர் பற்றி சொல்லணும்னா எல்லாருக்குமே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்தில் உலை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது இல்லையா, அது எல்லாருக்குமே இப்போ தெரியும். வேல்மாறலில் வர அந்த நாலு வரி வந்து எல்லார் வாயிலுமே இப்போ சொல்லப்படுது. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படின்னு அந்த அந்த பாட்டில் அந்த திருத்தணி முருகரே வந்து அந்த இருக்கிற ஒரு ஸ்தலத்தோடு சேர்ந்தே திருத்தணியில் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே இப்போ வந்து தெரியுது. காரணம் என்னன்னா இந்த யூடியூப் வந்தது ஒரு காரணம். அதுக்கப்புறம் ஜோதி டிவின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜோதி டிவிலையுமே வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வேல்மாறல் வந்து வீடியோ, அதாவது டிவியில் போட்டுடுறாங்க. நாங்கள் சின்ன அதாவது நான் சின்ன வயசாக இருக்கும்போது முருகருக்காக ஒரு பாட்டுன்னா கந்த சஷ்டி வந்து போட்டுருவாங்க. திருவிழாக்கள்லாம் வந்து பெரிய மைக் வச்சு சொ அதாவது என்ன சொல்கிறது, ஆமாம் ஸ்பீக்கர் வச்சு போடுவாங்க இல்லையா, அப்போல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கந்த சஷ்டி கவசம் தான். ரொம்ப ரொம்ப எனக்கு தெரிஞ்ச முருகர் பாட்டுன்னு சொன்னால் கந்த சஷ்டி தான். அதுக்கு இணையாக இப்போ வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கிற ஒரே பாட்டு சொல்ல போனோன்னா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த நாலு வரி வந்து நிறைய பெண்கள் நிறைய பேருக்கு இந்த வரி தெரியுது. அது பாடவும் நல்லா இருக்குது. அது பாட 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 நம்மளோட கர்ம வினைகள்னு சொல்கிறாங்க பார்த்தியா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அது எனக்குமே நானுமே உணர்ந்திருக்கேன்.
முன்னாடி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் செவ்வாய்க்கிழமை பூஜையில் வேல்மாறல் வந்து பாராயணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ கூட போட்டிருந்தேன். அதை நான் தொடர்ந்து ஆறு வாரம் படித்து முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து எந்த பதிகமும் எந்த பாட்டும் படிக்கிறதில்ல. முடிஞ்சால் முருகர் கோவிலுக்கு போயிட்டு வருவேன், அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து கந்த சஷ்டி போட்டுருவோம். தொடர்ந்து வேல்மாறல் வந்து படிக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 நிறைய பலன் கிடைக்கிது அப்படின்னு நானே கேள்விப்படுறேன். எனக்குமே கிடச்சிருக்கு. ஆனால் நான் நினச்சது கிடைக்கல. நான் நினைக்காத ஒரு விஷயம் வந்து முருகர் நடத்தி கொடுத்தாரு. இப்போ பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை பூஜையை வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். எப்போவுமே இந்த மாதிரி ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சோம்னாக்கா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. நிறைய ஏற்றணுன்றதை விட இந்த மாதிரி சின்னதாக கம்ப்யூட்டர் சாம்பிராணி சொல்கிறாங்களே, அது ஒன்று ஏற்றி வச்சோம்னாக்கா ரொம்ப நல்லா பாசிட்டிவாக நல்லாவே இருக்குது. இப்போ நான் எப்போவுமே பூஜை செய்கிறது வந்து எங்கள் வீட்டில் வாசல்லேருந்து தான் நாங்கள் உள்ளே கொண்டு வருவோம். இந்த டிப்ஸை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. எப்போவுமே வந்து நம்ம பூஜை செய்யணுன்னா ஒரு கற்பூர ஆர்த்தி காமிச்சு நம்ம வீட்டில் பூஜை செய்கிறோன்னா தெருவாசல், அதாவது நிலவாசல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து கற்பூரம் ஏற்றி உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த வாசப்படியில் இருக்கிற தெய்வங்கள்லாம் வந்து நம்ம கூடயே உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்க, என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து வர வீடியோக்களையும் வந்து நான் தொடர் அதாவது என்ன சொல்கிறதுனா கண்டினியூவாக போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இதோட வீடியோ முடிச்சுக்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, சாரி சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கேன். ஏன்னா நான் தொடர்ந்து போடணும்னு நினச்சி தான் ட்ரை பண்ணேன் நூற்றி எட்டு முருகர் கோவில். ஆனால் கொஞ்சம் நடுவில் பிரேக் ஆகிடுச்சு. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறதுமே வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் பேசிகிட்ருக்கேன். போன செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோவை இந்த செவ்வாய்க்கிழமை தான் நான் பேசி உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். ஓகேங்க, ஓகே, பாய், thank you.